Yogam Wellness நேயர்களுக்கு வணக்கம். நம்ம போன வீடியோல சொன்ன மாதிரி ஹார்ட் ஹெல்த்தி எக்ஸசைஸ் பண்றது மூலியமா நம்மளுடைய ஹார்ட்டை வந்து எப்படி ஹெல்த்தியா வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கு நிறைய பேர் வந்துட்டு ஹார்ட் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதுக்கு ரொம்பவே thank you. So இன்னைக்கு பார்க்க போறது என்ன அப்படின்னா ஹார்ட் ஹெல்த் எக்ஸசைஸ் தான். ஹார்ட் அப்படிங்கிறது நம்ம உடம்புக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு உறுப்பு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இன்னைக்கு நம்ம பதிவுல என்ன பார்க்க போறோம்னா ஹார்ட் ஹெல்த் எக்ஸசைஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, உங்களுக்கு வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆரோக்கியமான விஷயங்கள் நீங்க கண்டினியூஸா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம எப்பவும் சொல்றது தான், எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி வார்ம் அப் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். ஸோ எந்த மாதிரி வார்ம் அப் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஷோல்டர் இருக்கு இல்லைங்களா, ஸோ இந்த மாதிரி கை வச்சுட்டு இப்படி பேக்லையும் and front clock anti clock வைஸ்ல ஒரு டென் டென் கவுண்ட்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுடைய ஹேண்ட் வந்துட்டு இப்படி ஜஸ்ட் இந்த மாதிரி சைடில் ஸ்டிச் பண்ணுங்க. இது ஒரு டென் கவுண்ட்ஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நின்ன இடத்துல இருந்தே ஒரு வாக் மாதிரி ஜஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ்க்கு இந்த மாதிரி பண்ணுங்க. இல்லை அப்படின்னா சைடில் இந்த மாதிரி நின்ன இடத்துல இருந்தே ஜஸ்ட் ஒரு ஜாக் மாதிரி. ஸோ இந்த மாதிரி எல்லாமே ஒரு டூ டூ மினிட்ஸ்க்கு பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு டூ மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ ஏன் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு வீடியோன்னு சொல்லிட்டு தான் இருக்கோம், நம்ம எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்ம மனசையும் உடம்பையும் ரெடி பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வார்ம் அப் பண்றது மூலியமா நம்மளோட ஹார்ட் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலா இருக்கும். இது வந்து நமக்கு எக்ஸசைஸ் பண்றதுக்கு நம்ம உடம்ப வந்து ரெடி பண்றதுக்கூடிய ஒரு வார்ம் அப் தான். ஸோ எப்பவுமே பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் பண்றதுக்கு முன்னாடி வார்ம் அப் பண்ணிட்டு பண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா பிரிஸ்கான வாக்கிங், not normal walking, நல்லா பிரிஸ்கான வாக்கிங் போங்க. ஸோ வாக்கிங் தான் இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். நீங்க பிரிஸ்கான வாக்கிங் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் டெய்லியும் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய பிபியும் கொலஸ்ட்ராலும் கண்ட்ரோலா இருக்கும். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாக் பண்ணும்போது without phone and without talking, யார்ட்டையும் பேசாம உங்க கைகள் இரண்டையும் நல்லா இப்படி வீசி ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு நீங்க நடந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய பிபி அண்ட் கொலஸ்ட்ரால் லெவல் கண்ட்ரோலா இருக்கும். ஸோ அடுத்து வந்து நம்ம ஹார்ட் வந்து ஹெல்த்தியா இருக்கணும் அப்படின்னா சில கார்டியோ ஒர்க் அவுட் பண்ணணும். ஸோ ரொம்ப ஹெவியா இல்லாம ஒரு லைட் வெயிட் ஒர்க் அவுட் பண்ணலாம். ஸோ எப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட இரண்டு கைகளையும் இப்படி ஹோல்ட் பண்ணிக்கோங்க. ஹோல்ட் பண்ணிட்டு ஜஸ்ட் உங்களுடைய நீஸ் வந்து டச் பண்ணணும் இப்படி. Two three four five six seven eight nine ten. So நின்ன இடத்துல இருந்தே இந்த மாதிரி பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி டென் கவுண்ட்ஸ் பண்ணுங்க, த்ரீ ரெப்ஸ் பண்ணுங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த கார்டியோ எக்ஸசைஸ் உங்களால் எவ்வளோ தூரம் தூக்க முடியுமோ மேலே தூக்கலாம். இந்த கை ரெண்டும் மடியில டச் பண்ணணும் இப்படி. So ten counts three reps பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் சைடு டச் பண்ண போகிறோம். பொசிஷன் வந்துட்டு ஸோ இந்த மாதிரி ஈச் சைடுமே ஒரு டென் கவுண்ட்ஸ் வச்சுக்கோங்க. நல்லா பெண்ட் பண்ணி டச் பண்ணணும். ஸோ அடுத்தது ஹீல் டச்சு. நல்லா காலை தூக்கி இந்த ஹீல் டச் பண்ணணும். One two three four five six seven eight nine ten. So இந்த மாதிரி டென் கவுண்ட்ஸ் பண்ணுங்க, த்ரீ ரெப்ஸ் பண்ணுங்க. ஸோ அடுத்தது பட் கிக்கு. ஸோ இந்த மாதிரி கை பின்னாடி ஹோல்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி கிக் பண்ணணும். இந்த மாதிரி காலை உங்களால் எவ்வளோ தூரம் மேலே தூக்க முடியுமோ அவ்வளோ தூரம் தூக்குங்க. டென் கவுண்ட்ஸ் த்ரீ ரெப்ஸ் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு லைட் வெயிட்டான கார்டியோ எக்ஸசைஸ் பண்றது மூலியமா உங்களுக்கு உங்களுடைய ஹார்ட் வந்துட்டு ஸ்ட்ரெயின் ஆகாம ஸ்ட்ரென்தனா இருக்கும். கூடவே ஒரு லைட்டான மியூசிக் வச்சு பண்ணுங்க, ஒரு ஃபன்னா இருக்கும். ஸோ இந்த கார்டியோ எக்ஸசைஸ் கண்டினியூ பண்ணுங்க, நம்மளுடைய ஹார்ட் ரொம்பவே ஹெல்த்தியா இருக்கும். ஸோ அடுத்த எக்ஸசைஸ் என்ன நம்ம சேனல்ல வரப்போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா சேர் எக்ஸசைஸ் ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்லி. அதாவது நம்ம எல்லாருமே ஒர்க் பண்றோம். ஸோ ஒர்க் பண்ற இடத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அந்த ஒர்க் பண்ணிட்டே இருப்பாங்க. கொஞ்ச நேரம் எந்திரிச்சு நடக்கிறது அந்த மாதிரி எதுவுமே பண்ண மாட்டாங்க, கண்டினியூஸா உட்காந்துட்டே இருப்பாங்க. ஸோ அப்படி கண்டினியூஸா உட்காந்துட்டே இருக்கிறது மூலியமா அவங்களுக்கு ஹிப் பெயின், பேக் பெயின், அதே மாதிரி லெக் பாத்தீங்கன்னா ஸ்டிஃபா இருக்கிறது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வரும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாம ஆஃபீஸ்ல பண்ணக்கூடிய, அது உட்காந்துட்டே பண்ணக்கூடிய சேர் எக்ஸசைஸ் தான் நம்ம அடுத்த வீடியோல பார்க்க போறோம். யார் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கீங்களோ எஸ் அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்து பாத்தீங்க அப்படின்னா சேர் ஸ்குவாட்னு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி ஒரு சேர்ல வந்துட்டு ஜஸ்ட் இப்படி உட்காந்துக்கோங்க. எந்திரிச்சிட்டு எகெயின் இந்த மாதிரி சேர் ஸ்குவாட் பண்ணலாம். ஸோ ஸ்டார்டிங் பண்றவங்க சேர் ஸ்குவாட் பண்ணலாம். அட்வான்ஸா இருக்கவங்க பாத்தீங்க அப்படின்னா ஸ்குவாட் பண்ணலாம். ஸோ டென் கவுண்ட்ஸ் பண்ணுங்க, த்ரீ ரெப்ஸ் பண்ணுங்க. இந்த சேர் ஸ்குவாட் பண்றது மூலியமா உங்க ஹார்ட் மட்டும் ஹெல்த்தியா இருக்காது, உங்களுடைய ஹிப்பு அண்ட் லெக்குமே சூப்பரா ஸ்ட்ரென்தனா இருக்கும். ஸோ அடுத்து பாத்தீங்க அப்படின்னா arms up and down. So எப்படின்னு பாருங்க. ஸோ உங்க இரண்டு கைகளும் இப்படி மேலே தூக்கணும். ஸோ மேலே தூக்கும் போது இன்ஹேல் பண்ணிக்கோங்க அண்ட் கீழே வந்துட்டு உங்களுடைய டோஸ் டச் பண்ணும்போது எக்ஸ்ஹேல் பண்ணணும். ஸோ எப்படின்னு பாருங்க. ஸோ எகெயின் நார்மல் பொசிஷனுக்கு வந்துட்டு எக்ஸ்ஹேல் பண்ணிட்டு உங்க டோஸ் டச் பண்ணணும். உங்க டோஸ் டச் பண்ணும்போது இந்த நீ பாத்தீங்கன்னா பெண்ட் ஆகாம ஸ்ட்ரைட்டா இருக்கணும்.
ஸோ இந்த மாதிரி டென் கவுண்ட்ஸ் த்ரீ செட்ஸ் பண்ணுங்க. ஸோ அடுத்து நம்ம ஹார்ட் ஹெல்த்தியா இருக்கிறதுக்கு இன்னொரு எக்ஸசைஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லைங்க, ஜஸ்ட் ஸ்லோவான வாக்கிங் அண்ட் பிரீத். ஸோ நார்மலான பிரீத் இதை பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுடைய ஹார்ட் ரொம்பவே ஹெல்த்தியா இருக்கும். நான் சொல்லி கொடுத்த இந்த கார்டியோ எக்ஸசைஸ் பாத்தீங்க அப்படின்னா ஹார்ட் ஹெல்த்தியா இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும் பண்ணுங்க, வாரத்துக்கு அஞ்சு நாள் மட்டும் பண்ணுங்க. இந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுடைய மனசும் ரொம்ப அமைதியா இருக்கும். அண்ட் பிபி, கொலஸ்ட்ரால் இதெல்லாம் கண்ட்ரோலா இருக்கும். வெயிட்டுமே நல்லா லாஸ் ஆகுங்க. ஸோ இந்த மாதிரி கண்டினியூ பண்ணுங்க. அதே மாதிரி எக்ஸசைஸ் மட்டுமே நம்ம உடம்ப வந்து ஹெல்த்தியா வச்சுக்காது. கண்டிப்பா நம்மளுடைய ஃபுட்டும், நம்ம எடுத்துக்கக்கூடிய ஃபுட்டும் பாத்தீங்க அப்படின்னா கரெக்டான ஃபுட்டா இருந்துச்சு அப்படின்னா நம்ம உடம்பு ரொம்பவே ஆரோக்கியமா இருக்கும். நம்ம உடம்பு ஆரோக்கியம் வந்து நம்மளும் ரொம்பவே ஆரோக்கியமா இருப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம Yogam Wellness YouTube சேனலை Subscribe பண்ணுங்க. அடுத்த ஒரு ஹெல்த்தியான இன்ஃபர்மேஷன் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் கவிதா, நன்றி.